அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவருடைய நினைப்பானது எப்போதுமே உங்களிடம் இருக்குமேயானால் அவர் உங்களோடு தொடர்பு கொண்டு பேசுவார். இது உண்மையா? உண்மைத்தான். உங்களுடைய எண்ணமானது, சிந்தனையானது ஒருவரை பற்றி இருக்குமேயானால், யாரோ ஒருவருடைய ஞாபகம், நினைவு உங்களுக்கு வந்து விடுகிறது. அவரை பற்றி நீங்கள் தொடர்ந்து நினைத்து கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு வாரம் இல்லை 10 நாள் நீங்கள் தொடர்ந்து நினைத்து கொண்டிருந்தால் அவர் ஒன்று நேரடியாக உங்களை தேடி வருவார். உன்னை நினைச்சிட்டே இருந்தம்பா, நீ வந்துட்ட, உனக்கு 100 வயசு சொல்றமா இல்லையா? இல்லை, அவர் நேரில் வரலனாலும் உங்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவார். என்னவோ உங்க கவனமாவே இருந்தது, பேசணும்னு தோணுச்சு, பேசினேன், நல்லா இருக்கீங்களா ஆனா அவர் கேட்பார். நீங்க என்ன சொல்லுவீங்க? உன்னை தாயா நான் 10 நாளாக நினச்சிட்டு இருக்கிறேன், உன் செல் நம்பர் நான் வந்து தாராத்துட்டேன், தொடர்பு கொள்ள முடியல, ஆனால் தொடர்ந்து உன்னை நினச்சிட்டே இருந்தேன், எப்படி உன்னை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, நீயே எனக்கு வந்து தொடர்புல வந்துட்ட, சொல்கிறோமா இல்லையா? அப்போ ஒருவரை பற்றிய உங்களுடைய எண்ணம், சிந்தனை அது அலைகளாக, பிரிக்குவன்சியாக நீங்கள் யாரை நினைக்கிறீர்களோ அவர் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவரை சென்று உங்களுடைய எண்ண அலைகள் அவரிடம் போய் சேருகிறது. இது விஞ்ஞானம் இப்போ கண்டுபிடித்திருக்கின்ற, நிரூபித்திருக்கின்ற உண்மை. நீங்கள் ஒருவரை பற்றி நினைத்தால், எண்ணினால், சிந்தனை செய்தால் உங்களுடைய அந்த எண்ண அலைகள் பிரபஞ்சத்திலே பரவி அந்த குறிப்பிட்ட நபரிடம் போய் சேர்கிறது. உங்களை செல்போன் நம்பர் இருக்குது, நீங்கள் அந்த நம்பரை போட்டு அடிச்சீங்கன்னா வித்தின் செகண்டில் அந்த நம்பரில் இருக்கிறவர் உங்களை எடுத்து ஹலோ பேசுகிறாரா இல்லையா? அப்போ உங்களுடைய செல்போன் அலைகள் எந்த அளவிற்கு வேகமாக இந்த உலகத்தில் சென்று சேருமேயானால், அது வெளிநாட்டில் கூட இருக்கட்டும், இங்கிருந்து பேசுறீங்க, மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, கனடா, எங்கேயோ நீங்க பேசுறீங்க, உங்க அவர் நம்பர் போட்டு அடிச்சீங்கன்னா உடனே அவர் எடுத்து பேசுறார்.
எவ்வளவு ஒரு அதிவிரைவு வேகமாக அந்த செல்போன் அலைகள் போய் அந்த நம்பருடைய போனை ஒலிக்கச் செய்து அவர் எடுத்து பேச செய்கிறார் என்ற ஒரு விசித்திரமான வியப்பான ஒரு காரியம் நடக்குது இல்லையா? இவையெல்லாம் உண்மை. அதே போல இறந்து போனவருடைய ஆன்மாவானது, ஆத்மாவானது இந்த உலகத்தை விட்டு சில மைல் தூரத்தில் மேலே ஆவி உலகத்தில் அது இருக்கிறது. பூமியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல தான் பூமியை விட்டு மேலே அந்த மேல் உலகம் சொல்றோம் பாருங்க, அது குறிப்பிட்ட தூரத்துல தான் அந்த ஆவி உலகம் இருக்குது. அதே நேரத்துல அவர் சில நேரங்களில் உங்களோடவும் இருக்கிறார். ஆவி உலகத்தில் தான் இருக்கிறார் இல்ல, உங்களை தேடி அந்த ஆன்மா ஆத்மாவானது உங்கள் வீட்டிற்கு வந்திருக்கலாம், அல்லது உங்களுடைய ஊரிலேயே எங்கேயாவது அலைந்து கொண்டிருக்கலாம், அல்லது உங்களுடைய வீதியில் இருக்கலாம். அப்படியே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப சில நேரங்களில் சில நாள்தோறும் அந்த ஆன்மா ஆத்மாவானது உங்களை தேடி கீழே வருகிறது. அது வருகின்ற நேரம் இரவிலே உங்களுடைய கனவு, ஆழ்ந்த கனவு வருகின்ற நேரத்திற்கும் ஆழ்ந்த உறக்கத்திற்கும் இடைப்பட்ட ஒரு நேரம் இருக்குது. நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, ஆனா கனவு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த இடைப்பட்ட நேரத்துல அந்த ஆன்மாவானது இப்பூமியில் இறங்கி வரும்போது உங்களுடைய நினைப்பு, எண்ணம், கனவில் அவரை பற்றி நீங்கள் நினைத்தால் கூட அவர் உங்களோடு கனவில் வந்து விடுகிறார். இல்ல நீங்க நாள் பூரா அதை பத்தியே நினைச்சிட்டு இருந்தீங்க, அவரை பத்தியே நினைச்சிட்டு இருந்தீங்க, அவரை பத்தியே சிந்தனை செய்தவாறு இருந்தீங்க. அவர் இந்த பூமியில உங்களோடு வாழ்ந்த போது அவர் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நினைச்சு நினைச்சு ரிவைண்ட் பண்ற மாதிரி, ரிமெம்பர் பண்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதை நினைச்சு பார்த்துக்கினே இருந்தீங்க. நாள் பூரா அவருடைய நினைப்பிலேயே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆழ்மனதிலே அவரை பற்றி எண்ணமானது, சிந்தனையானது இருந்து கொண்டே இருக்கும். அது இரவில் நீங்கள் தூங்கும் போது கூட அந்த ஆழ்மனமானது அந்த எண்ணங்களை பிரபஞ்சத்திற்கு வெளியே அனுப்பி கொண்டே இருக்கும். அப்ப தொடர்ந்து உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய நினைப்பு அவரை பற்றியே இருந்து கொண்டிருந்தால் அந்த எண்ண அலைகளானது பிரபஞ்சத்தை தாண்டி சென்று கூட ஆவி உலகிலே இருக்கின்ற அவரோடு தொடர்பு ஏற்படுத்துகிறது என்பதை ஆவி உலக ஆராய்ச்சியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
இது உண்மையா? உண்மைத்தான். பல நிகழ்வுகள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஆராய்ச்சியில தெளிவுபட எடுத்து கூறியிருக்கிறார்கள். நீங்க அவர் இறந்துட்டாரு, 3 மாசம் ஆயிடுச்சு, 6 மாசம் ஆயிடுச்சு, அவர் எங்கேயோ போயிட்டாரு, வருஷம் கணக்கில் ஆயிடுச்சு, அவர் மறுபடியும் ரீபர்த் மறுபிறப்பு எடுக்கிற வரைக்கும் அவருடைய நினைவு உங்கள் மேல் இருக்கும். அவர் எப்போதும் உங்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார், உங்களை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கிறார். காரணம், உங்க குடும்பத்தின் மேலே உங்கள் மீது இருக்கின்ற அன்பினாலே அந்த பிரிவை தாங்க முடியாமல் உங்களை ஏதோ ஒரு வகையில் பாதுகாக்க வேண்டும், உங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே அவர் இருந்து கொண்டிருக்கிறார். இது ஒன் சைடா தான் அது அந்த ஃப்ரீக்குவன்சி வேலை செய்யுது. ஆனா நீங்க ஒரு 3 மாசம் 6 மாசத்துல என்ன பண்ணிடுறீங்க, மறந்து போயிடுறீங்க. இறந்த ஒரு 10 நாள் ஒரு 16 நாள் தொடர்ந்து அவரை பத்தி நினைச்சிட்டே இருப்பீங்க. ஆனா என்ன பண்றது, நம்முடைய இல்லற வாழ்க்கையிலே நம்முடைய பூ உலக வாழ்க்கையிலே வேற வேற எண்ணங்கள் எல்லாம் நமக்கு வருகிறது, வேற காரியங்கள் இருக்கிறது, வேற வேலைகள் இருக்கிறது. அப்போது அவருடைய நினைவுகள் சிறு சிறிதாக மறைந்து நம்முடைய மனமானது வேறு ஒன்றில் ஈடுபட ஆரம்பித்து விடுகிறது. அவரை நாம் முழுவதுமாக மறந்து போகிறோம். என்ன பண்றது, வாழ்க்கை அது போல இருக்குது. அவரையே நினைச்சிட்டு இருந்தா வாழ முடியுமான்னு கேட்கறங்க பல பேர் இருக்கிறீங்க. ஆனா அந்த நினைப்பு ஒரு நாளைக்கு 10 முறையாவது 20 முறையாவது இருந்தா அந்த எண்ண அலைகள் போய் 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 அவரோட தொடர்பு கொண்டு இணைக்கும் போது, லிங்க் ஆகும் போது அவர் உங்களுடைய கனவிலே வந்து பேசுகிறார். அவர் உங்களோடு தொடர்பு கொள்ள விரும்புகிறார், தொடர்பு கொள்கிறார். ஏதோ ஒரு வகையில் உங்களோடு அவர் தொடர்பு கொள்கிறார், அது உண்மை. உங்களுக்கு இதுவரை தெரிந்திராத விஷயங்களை தெரிவிக்கிறார். நீங்கள் மறந்து போன விஷயங்களை கவனப்படுத்துகிறார். உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கூறுகிறார், அறிவுரைகளை கூறுகிறார், நல்ல வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறார். அவர் உங்களை விட்டு பிரியவில்லை, அவர் உங்களை மறந்து போகவில்லை. நீங்க தான் மறந்துட்டீங்க. அவரை பற்றிய நினைவு எப்போதுமே உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குமேயானால் உங்கள் நினைப்பினுடைய எண்ண அலைகள் பிரபஞ்சத்தில் பரவி பரவி நேரடியாக அவரை போய் சென்று தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்குமேயானால் அவர் உங்களோடு தொடர்பு கொள்வதற்கு எளிதான ஒரு வாய்ப்பாக உங்களுடைய நினைவுகள் எண்ண அலைகள் அவருக்கு வழிகாட்டுகிறது. அப்ப அவர் உங்கள் தொடர்பில் வருகிறார்.
அவர் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களோடு தொடர்பு கொள்கிறார், உங்களோடு பேசுகிறார், உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குகிறார். இது எது வரைக்கும் இருக்கும்னா, அவரு மறுபடியும் வேறு ஒரு பிறப்புக்கு போகின்ற வரை உங்களுக்கும் அவருக்கும் அந்த உறவு இருந்து கொண்டே இருக்கும். அந்த உறவை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் அதை அறிந்து உணர வேண்டும் என்றால், உங்களுடைய எண்ணம், நினைப்பு, சிந்தனை எல்லாமே, கற்பனை, கனவு எல்லாமே அவரை பற்றியதாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் அவருடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பகமான உண்மை. சந்தோஷம்.